الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى، صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا رسول الله، خذ بيدي قلة حيلتي أدركني يا شفيع المذنبين. رلينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد مصطفى صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحي الدين عبد القادر جيلاني رضي الله تعالى عنه شيخا ومرشدا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ர்ஸுக்னி ஃபஹ்மன் வ தஃஹீமா. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம சல்லம் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து நடந்த சஹாபா பெருமக்கள் அனைவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தவர்கள், தபஉ தாபிஈன்கள், தாபிஈன்கள் இன்னும் நம்ம அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என கூறிக்கொண்டவனாக எனது இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் புனிதம் நிறைந்த ரமலானை அடைந்து அமல் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். அதே போல அந்த ரமலானை கடந்து ஷவ்வால் மாதத்தினுடைய முதல் ஜுமாவிலே நாம் வீற்றிருக்கிறோம். இந்த வேளையில ரமலான் மாதம் எதை நமக்கு பாடமாக சொல்லி சென்றிருக்கிறது என்பது குறித்து ஒரு சில விஷயங்களை இந்த ஜும்மாவிலே பார்க்க இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாம் அந்த ரமலானை நோக்குகின்ற பொழுது ரமலானுடைய முதல் பத்திலே அல்லாஹ்விடத்திலே அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், யா அல்லாஹ், இரக்கம் காட்டுபவர்களெல்லாம் மிகவும் அதிகமாக இரக்கம் காட்டுபவனே, எங்கள் மீது நீ இரக்கம் காட்டுவாயாக என்கிற இந்த துவாவை நாம் அதிகம் அதிகமாக செய்திருப்போம். அதே போல இரண்டாவது பத்திலே நாம் அதிகமாக அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன், யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் எங்களுடைய தவறுகள் அனைத்தையும் மன்னித்து எங்களுக்கு பாவ விமோச்சனம் அளிப்பாயாக என்ற இந்த துவாவை அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்டிருப்போம். இறுதியாக பத்து நாட்களில அல்லாஹும்ம ஆத்திக்னா மினன் நார் வ தஹல்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், எங்களை நரக விடுதலை அடைத்து நரக விடுதலை அளித்து சுவனத்திலே பிரவேசிக்கச் செய்வாயாக என்கிற இந்த துவாவையும் நாம் அதிகம் அதிகமாக செய்திருப்போம். இதை நாம் உற்று நோக்குகின்ற பொழுது அல்லாஹு தாலா அர்ஹமுர் ராஹிமீன், அவன் ரஹ்மானாக இருக்கிறான், ரஹீமாக இருக்கிறான். அவன் இரக்கத்தை தன்னுள் அடக்கியவனாக இருக்கிறான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், உலகத்திலே ஒரு தாய் தன்னுடைய பிள்ளை இடத்திலே அதிகபட்சமாக பாசம் கொண்டிருப்பாள். எல்லா தாயும் தன்னுடைய மகனிடத்திலே அதிகபட்சமான பாசத்தை கொண்ட நபர் யார் என்று சொன்னால் உலகத்திலே தாய் மாத்திரம்தான். அதற்கடுத்ததாக தந்தை, அதற்கடுத்ததாக சகோதர சகோதரிகள், இன்னும் உற்ற நண்பர்கள், அடுத்ததாக இப்படி ஒவ்வொரு பிரிவுகளாக நாம் வந்து ஒவ்வொரு உறவுகளாக நாம் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அன்பினுடைய பிணைப்பின் அடிப்படையில். இந்த உலகத்திலே காட்டக்கூடிய இந்த அன்பு இருக்கிறதே, இதனுடைய அளவுகோல் என்ன என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தும் பொழுது, அல்லாஹ் நூறு பர்சன்டேஜ் அன்பிலே தொண்ணூத்தி ஒன்பதை தன்னுள் அடக்கி வைத்து கொண்டு ஒரு பர்சன்டேஜ் அன்பை மாத்திரம் இந்த உலகத்திலே அவன் வந்து இறக்கி இருக்கிறான். அந்த ஒரு பர்சன்டேஜ் அன்பிலே தான் தாயினுடைய அன்பும் அடக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்கள் மீது அளவு கடந்த பாசத்தை வைத்திருப்பவன். அதனால தான் மறுமையில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் சொல்லித் தருவார்கள். நாளை இரண்டு அடியார்களை அல்லாஹுவின் சன்னிதானத்திலே நிறுத்தப்படும். அவர்களுடைய கேள்வி கணக்கை மலக்குமார்களிடத்திலே அல்லாஹ் விசாரிப்பான். இவர்களுடைய நிலை என்ன என்று கேட்ட பொழுது அந்த மலக்குமார்கள் எல்லாம் சொல்வார்களாம், யா அல்லாஹ், இவர்கள் ரெண்டு பேரும் பாவிகள், உனக்கு உலகத்திலே மாறு செய்த இரண்டு நபர்கள், இரண்டு அடியார்கள், இவர்களுடைய பாவக்கணக்கின் காரணமாக இவர்கள் நரகத்திற்கு செல்லக்கூடியவர்கள் என்கிற அந்த வார்த்தையை மலக்குமார்கள் சொன்ன சொல்லிக் கொண்டிருக்க அல்லாஹ் சொல்வானாம், அப்படி என்றால் நீங்கள் இரண்டு பேரும் நரகத்திற்குரியவர்கள் என்று சொல்லி ரெண்டு பேரும் நரகத்திற்கு செல்லுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவு பிறப்பிப்பானாம். உடனே அந்த ரெண்டு நபர்களில் ஒரு நபர் ரொம்ப விரைவாக ரொம்ப விரைவான நடையிலே அவர் வந்து நரகத்தை நோக்கி செல்வாராம். இப்போ அல்லாஹு தாலா அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த அடியானை அழைத்து, நரகத்தினுடைய நெருப்பினுடைய தீண்டுதல் உனக்கு தெரியுமா? அதனுடைய கடுமை உனக்கு தெரியுமா? ரொம்ப வேகமா போறிய, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் கேட்பானாம். இப்போ அந்த அடியான் அல்லாஹ்விடத்துல ஒரு பதில் சொல்வானாம், யா அல்லாஹ், உலகத்தில் வாழுகின்ற பொழுதுதான் உன்னுடைய அந்த எச்சரிக்கையையும் உன்னுடைய தூதராக வந்த அந்த நபியுடைய வார்த்தையும் நான் கேட்கவில்லை. தான்றோண்டித்தனமாக என்னுடைய மனோ இச்சை அடிப்படையில உலகத்தில் நான் வாழ்ந்து விட்டேன் யா அல்லாஹ். இப்பவாவது உன்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நான் நடக்க வேண்டும் என்று நான் அப்படி செய்தேன் யா அல்லாஹ் என்று அந்த அடியான் சொன்னவுடன் அல்லாஹு தாலா அந்த வார்த்தையை பொருந்தி கொண்டார். அந்த அடியான் சொன்ன அந்த வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அர்ஹமுர் ராஹிமீன். அல்லாஹு தாலா பிரம்மாண்டமான அமல்களை செய்து அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்க வேண்டும் என்று விரும்புவன் அல்லாஹ் அல்ல. ஒரு சின்ன அமலானாலும் அதிலையும் இஹ்லாஸான முறையிலே அவனுடைய உள்ளத்திலிருந்து அந்த வார்த்தை வெளிப்பட்டால் அதைத்தான் அல்லாஹ் ஒப்புக்கொள்கிறான் என்பதை இந்த சம்பவத்தின் வாயிலாக விளங்கிக் கொள்ளலாம். அதே மாதிரியான ஒரு வார்த்தையைத்தான் அந்த அடியார் அல்லாஹ்வை நோக்கி சொல்லுகின்ற பொழுது அந்த அடியாருடைய வார்த்தையை அல்லாஹ் ஒப்புக்கொண்டவனாக, நீ இந்த நிலைமையில் இந்த வார்த்தையை சொன்னதனால் உனக்கு நான் உன்னுடைய பாவத்தை அனைத்தையும் நான் மன்னித்து உனக்கு பாவ விமோச்சனம் அளித்து உன்னை சொர்க்கத்திற்கு அனுப்புகிறேன் என்று அந்த அடியானை அல்லாஹு தஆலா அனுப்பி விடுவானாம். இன்னொரு அடியான் இருக்கான் இல்லையா, இவன் வந்து நரகத்திற்கு அல்லாஹ் போ என்று கட்டளையிட்டவுடன் அல்லாஹ்வை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே சென்றானாம். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா அவனையும் அழைத்து விசாரிக்கிறான், என்ன நரகத்திற்கு போவதற்கு உனக்கு வந்து சங்கடமாக இருக்கிறதா, திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போறியே அப்படின்ற உடனே அல்லாஹ்விடத்துல அந்த அடியார் சொன்னாராம், யா அல்லாஹ், நான் உன்னுடைய தன்மையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் பாவிதான், இருந்தாலும் நீ ரஹ்மானாக ரஹீமாக இருக்கிறாய், அர்ஹமுர் ராஹிமீனாக இருக்கிறாய், இரக்கம் காட்டுபவர்களெல்லாம் மிக மேலாக இரக்கம் காட்டுபவனாக நீ இருக்கிறாய். உன்னுடைய இரக்கத்தின் காரணமாக என் மீது இரக்கப்பட்டு நீ என்னை மன்னித்து விட மாட்டியா என்று அந்த ஏக்கத்திலே தான் நான் உன்னை திரும்ப திரும்ப பார்த்து கொண்டே சென்றேன் யா அல்லாஹ். உன்னுடைய சொல்லுக்கு மாறு செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையிலே நான் அவ்வாறு செய்யவில்லை யா அல்லாஹ் என்ற இந்த வார்த்தையை கேட்டும் அல்லாஹு தாலா அவனையும் பொருந்தி கொண்டு உன்னுடைய பாவத்தையும் நான் மன்னித்து விட்டேன், நீ சுவனத்தில் பிரவேசிக்கலாம் என்று அந்த இரு பாவிகளையும் அல்லாஹு தாலா தன்னுடைய இரக்கத்தின் காரணமாக மன்னித்து பாவ விமோச்சனம் அளித்து அல்லாஹ் சுவனத்திலே நுழைத்தான் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள்.
ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அல்லாஹ் ஒரு சிற ஒரு சிறிய விஷயமானாலும் அதை ஒப்புக்கொண்டு அதை பாவத்திற்கு பரிகாரமா பரிகாரமாக ஆக்கி அல்லாஹ் அவர்களையும் கூட சுவனத்தில் அனுப்பினான் என்கிற வரலாறு நமக்கு இந்த ஹதீஸின் வாயிலாக தெல்ல தெளிவாக தெரிகிறது கண்ணியத்திற்குரியவர்களே. அதே போல அல்லாஹ் விரும்புவது என்ன தெரியுமா? நான் ரஹ்மானாக இருக்கிறேன், ரஹீமாக இருக்கிறேன், நீங்களும் அந்த தன்மையில இருக்கணும். நீங்களும் என்னுடைய தன்மை உங்களிடத்தில் வர வேண்டும். நான் எப்படி நான் என்னுடைய அடியார்களுக்கு மத்தியிலே அன்போடு பாசத்தோடு நடக்கிறேனோ அந்த தன்மை உங்களிடத்தில் எப்படி வர வேண்டும் தெரியுமா? அதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். மல்லா யர்ஹமுன் நாஸ லா யர்ஹமுல்லாஹ். யார் மக்களுக்கு இரக்கம் காட்டவில்லையோ, மக்களுக்கு மத்தியிலே இரக்கத்தோடு யார் நடக்கவில்லையோ அவருக்கு அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான் என்கிற இந்த ஹதீஸை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்னவர்கள் சொன்னதனுடைய நோக்கம், அல்லாஹ் பிற மனிதர்களிடத்திலே நீங்கள் அன்பு காட்ட வேண்டும் என்பதை விருப்பப்படுகிறான் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. நோன்பு முதல் பத்திலே நமக்கு அல்லாஹ் உணர்த்துகின்ற பாடம் இதுதான். நான் உன் மீது இரக்கம் காட்டுகிறேன், நீ நீயும் பிற மக்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்ட வேண்டும். அந்த தன்மை, என்னுடைய தன்மை உங்களிடத்தில் வர வேண்டும் என்று அல்லாஹ் விருப்பப்படுகிறான். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் மன்னிப்பளிக்கக்கூடியவன். எவ்வளவு பாவியாக இருந்தாலும் மேலே சொன்ன சம்பவத்தில் அல்லாஹு தாலா மன்னித்து அந்த பாவிகளுக்கு விமோச்சனம் அளித்தான் என்பதை பார்க்கிறோம். இதே போன்றதொரு சம்பவத்தை அல்லாஹு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். இதே போல ரெண்டு அடியார்கள் நாளை மறுமையிலே கொண்டு வரப்படுவார்கள். அதுல ஒரு நபர் யார் அப்படின்னா முஃப்லிஸ். முஃப்லிஸ் அப்படின்னு சொன்னா அந்த வார்த்தைக்கு உலகத்தில வியாபாரத்தில் தோற்று போனவர்களுக்கு சொல்லக்கூடிய அந்த அரபி வார்த்தை முஃப்லிஸ் அப்படிங்கிறது. அந்த இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, அந்த முஃப்லிஸுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? உலகத்திலே பிரம்மாண்டமான அமல் செய்த அடியான் அவன் தோற்று போனவனாக, எந்த அமலும் இல்லாதவனாக அல்லாஹுடைய முன்னிலையிலே சன்னிதானத்திலே நிறுத்தப்படுவான். அந்த முஃப்லிஸான அடியான் அல்லாஹ்விடத்திலே கேட்பான், யா அல்லாஹ், நான் உலகத்திலே வாழும் பொழுது உனக்கு எந்த விதமான மாறும் செய்யவில்லையே, உனக்கு நான் கட்டுப்பட்டவனாக, உன்னுடைய கடமைகளை நிறைவேற்றக்கூடியவனாக நான் இருந்தேனே யா அல்லாஹ், ஏன் எனக்கு அமலை இல்லாம நீ ஆக்கிட்ட இந்த நாள், இந்த நேரத்துல என்னை வந்து அமல் இல்லாதவனாக முஃப்லிஸாக ஆக்கியதற்கு காரணம் என்ன என்று அந்த அடியான் கேட்கின்ற பொழுது, பக்கத்தில் நிற்கக்கூடிய அடியானை சுட்டிக்காட்டி அல்லாஹ் கேட்பானாம், இவனை குறித்து உண்டான செய்தியை நீ உன்னுடைய வாழ்க்கையிலே அதிகமாக புறம் பேசியிருக்கிறாய், இவனுடைய குறைகளை ஆராய்ந்து துருவி துருவி ஆராய்ந்து பார்த்திருக்கிறாய். ஏன்னா அல்லாஹு தாலா குர்ஆன் ஆயத்திலே சொல்லி காட்டுவான், வலா தஜஸ்ஸசு, நீங்கள் ஒரு மனிதனுடைய குறைகளை அவனுடைய உள் வாழ்க்கையை உள்ள போய் மூக்க நுழைச்சி அவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத நீங்க அறியாதீங்க, துருவி துருவி ஆராயாதீர்கள் என்கிற அந்த விஷயத்தை அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் வாயிலாக சொல்லி காட்டுவான். இப்படி சில காரியங்களை உலகத்திலே நீ செய்த காரணத்தினால் நீ யாரை பத்தி நீ குறையா பேசிக்கிட்டே இருந்தியோ உன்னுடைய நன்மையெல்லாம் அவர்கிட்ட சேர்த்துட்டேன். அவர் இன்னைக்கு வந்து அமல்கள் நிறைந்தவராக அவர் வந்து நிற்கிறார், நீ முஃப்லிஸாக நிற்கிறாய், இதுதான் நீ நிற்பதற்கு காரணம் அப்படின்ற உடனே அவருக்கு வந்து என்ன சொல்றது அப்படிங்கிறதே தெரியல. அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா ஒரு வாய்ப்பை கொடுக்கிறான் பாருங்கள். முஃப்லிஸை பார்த்து, அந்த தோற்று போனவனை அமல் செய்து தோற்று போனவனை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை, இந்த நேரத்தில் உனக்கு ஒரு வாய்ப்பை தருகிறேன், வேற ஒண்ணுமே இல்லை, உன்னுடைய அடியான் உன்னுடைய சகோதரன் பக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதரனை இந்த நேரத்தில் நீ மன்னித்து விட்டாய் என்கிற ஒரு வார்த்தை சொல். நான் மன்னிச்சிட்டேன், அவரை நான் மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை நீ சொல். உனக்கு நீ செய்ததை அப்படியே நான் கூலியாக கொடுத்து விடுகிறேன், நீ சுவனவாசியாக மாறிவிடலாம் என்கிற அந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்வானாம். அல்லாஹ் சொன்னவுடன் அந்த மனிதரும் அல்லாஹுடைய வார்த்தையை ஒப்புக்கொண்டு, யா அல்லாஹ் நான் மன்னித்து விடுகிறேன் என்னுடைய சகோதரன் என்று சொன்னவுடன் அல்லாஹு தாலா அந்த ரெண்டு அடியார்களையுமே சொர்க்கத்தில் நுழைய வைத்தான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அடையாளப்படுத்துவார்கள். கண்ணியத்திற்குரியவர்கள், ரெண்டாவது பத்து இருக்கிறதே, ரமலானுடைய ரெண்டாவது பத்து, அது நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? நான் கஃபாராக இருக்கிறேன், நான் மன்னிப்பளிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் அடியார்களுக்கு. நீங்களும் அந்த தரத்திலே வந்துவிட வேண்டும், அந்த தன்மை உங்களுக்கு வர வேண்டும். நீங்களும் மன்னிப்பை பிற மனிதர்களுக்கு மன்னிப்பை அளிக்க வேண்டும். நீங்களும் மன்னிப்பு அளிக்கக்கூடியவர்களாக மாறினால் என்னுடைய கஃபார் என்கிற அந்த தன்மை அதிகமாக உங்களிடத்திலே வெளிப்படும், நான் அதிகமாக மன்னிக்கக்கூடியவனாக மாறுகிறேன் என்கிற இந்த செய்தியைத்தான் இரண்டாவது ரமலானுடைய பத்து நமக்கு உணர்த்தி காட்டி சென்றிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்கள், மூன்றாவது பத்து இருக்கிறதே, அது எதை உணர்த்துகிறது தெரியுமா? தான் மாத்திரம் அமல் செய்து சொர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்கிற சுயநலம் இருக்கக்கூடாது மனிதனுக்கு. அது வந்து மிகப்பெரிய ஒரு சுயநலம். தானும் அமல் செய்து சுவனவாசியாக இருக்க வேண்டும், தான் கூட இருக்கிற அந்த சகோதரர்களும் சுவனத்தில் நுழைய வேண்டும் என்கிற பரந்த மனப்பான்மை ஒவ்வொரு அடியானுடைய உள்ளத்திலேயும் வர வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஆக ரமலானுடைய கடைசி பத்து நமக்கு உணர்த்தி சென்ற பாடம், பிற மனிதர்களுக்காக வேண்டி சுவனத்திற்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். அல்லாஹுடைய அல்லாஹுடைய மன்னிப்பையும் அந்த மனிதர்களுக்கு நாம் அதிகம் அதிகமாக கேட்க வேண்டும். பிற மனிதர்களுடைய பாவங்களுக்காக வேண்டியும் நாம் வந்து யா அல்லாஹ் இந்த அடியானுடைய பாவத்தை மன்னித்து விடு என்கிற பிற அடியார்களுக்காக வேண்டியும் நாம் துஆ செய்கின்ற பொழுது நம்முடைய குறைகளை அல்லாஹ் மறைத்து மன்னிப்பான் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை. கண்ணியத்திற்குரியவர்களை, இறுதியாக ஒரே ஒரு தகவலை மாத்திரம் சொல்லி எனது இந்த ஜும்மா உரையை நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். என்ன அப்படின்னா, ஹுகூக்குல்லா ஹுகூக்குல் இபாத் ரெண்டு இருக்கு. அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஒன்று இருக்கு. ஹுகூக்குல் இபாத் அப்படின்னா அடியார்கள் அடியார்களுக்கு மத்தியிலே நடந்து கொள்ளக்கூடிய சில ஹக்குகள், சில கடமைகள் இருக்கிறது. அதுல வந்து பட்டதுதான் நமக்கு தெரியும் இல்லையா? தாய் தகப்பனுடைய ஹக்கை நாம் பேணுவது, தாய்க்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும், தாயுடைய கால் காலடிக்கு காலடியிலே வந்து சுவனம் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். தந்தையுடைய திருப்தியிலே தான் அல்லாஹுடைய திருப்தி அடங்கி அடங்கி இருக்கிறது என்பதையெல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள் இல்லையா? இப்படி அடியார்கள் அடியார்களுக்கு மத்தியிலே சில கடமைகள் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் வந்து கடமையாக்கி இருக்கிறான். இந்த கடமையிலே நாம வந்து சிந்தித்து பார்த்தால் ஹுகூக்குல்லா என்கிற அந்த விஷயத்திலே தான் நான் மேலே சொன்ன சம்பவத்தில் அல்லாஹுடைய தூதர் அடையாளப்படுத்திய அந்த விஷயத்தில் நாம சிந்தித்து பார்த்தால் அல்லாஹ் தனக்கு மாறு செய்யக்கூடிய அந்த பாவத்தை மன்னித்தான், ஹுகூக்குல்லா, புரியுதா? ஆனா ரெண்டாவது சம்பவத்தை பாருங்கள், ஹுகூக்குல் இபாது என்று சொல்லப்படக்கூடிய அந்த அடியார்கள் அடியார்களுக்கு மத்தியிலே செய்த அந்த பாவத்திற்கு அந்த அடியான் மன்னித்தால் தான் அல்லாஹு தாலா மன்னிப்பான். இதை நல்லா வந்து விளங்கிக்கிறணும். சில விஷயங்கள் சில விஷயங்களை நோக்கி அதை நோக்கி சில விஷயங்களை அல்லாஹு தாலா வரிசைப்படுத்தி இருப்பான். இப்போ நமக்கு மத்தியில ஒரு பிணக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா நாம வந்து நம்மிடத்தில் தவறு இருக்கும் பட்சத்திலே நாம மன்னிக்கின்ற பொழுது அல்லாஹ் நம்முடைய பாவத்தையும் மன்னிக்கிறான் அப்படிங்கிறத நாம புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டோம் சொன்னா நாம் வந்து தெல்ல தெளிவாக நாம் எதற்காக வேண்டி இந்த ரமலான் நமக்கு அடையக்கூடிய பாக்கியத்தை தந்த அல்லாஹ் எதை உணர்த்தி சென்றிருக்க செய்தான் என்பதையெல்லாம் நாம் வந்து விளங்கி கொள்ள முடியும் கண்ணியத்திற்குரியவர்களை. அதனால நாம வந்து ஹுக்கூக்குல் இபாது, ஹுக்கூக்குல்லா, அல்லாஹ் வந்து தனக்கு செய்ய வேண்டிய கடமையில வந்து தொய்வு ஏற்பட்டால் மன்னிச்சுட்டு போயிடுவான். அடியார்களுக்கு மத்தியில இப்படிதான் வந்து ஒரு தடவை பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் சின்ன வாக்குவாதத்துல ஒரு கோபத்தினுடைய உச்சியில வந்து மனிதனாக இருக்கக்கூடியவன் சொல்லக்கூடிய வார்த்தை தானே, ஒரு சாதாரண வார்த்தை தானா. என்ன வார்த்தை சொன்னாங்க தெரியுமா? யப்ன சௌதா, கருப்பினுடைய மகனே அப்படின்னு சொல்லிட்டு கடுமையா வந்து பேசிட்டாங்க. அந்த வார்த்தையை சொன்னது வந்து அவங்களுக்கு பொருந்தி கொள்ளலை. அவங்க சில சில வார்த்தை வந்து சில நபர்களுடைய உள்ளத்தை வந்து காயப்படுத்தும் இல்லையா? அதே போல பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய உள்ளத்தை அது காயப்படுத்தியது. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு இது கம்ப்ளைண்டா போகுது. உடனே அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து கேட்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அபாதர், உங்களுக்கு வந்து ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய அந்த தன்மையெல்லாம் உங்களுக்கு போகலையான்னோ? உங்களுடைய உங்களுடைய அந்த விஷயத்தை எல்லாம் மாற்றி அமைப்பதற்கு தானே நான் வந்திருக்கிறேன், உங்களை திருத்தி எடுக்க தானே நான் வந்திருக்கிறேன். திரும்பவும் அதே வாழ்க்கைக்குள்ள நீங்க போறீங்களே, அந்த கேலி கிண்டல் பண்ணக்கூடிய அந்த வாழ்க்கை தான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கிறதா என்று கண்டிக்கிறார்கள். கண்டித்து விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர்கள், யா ரசூலல்லாஹ், நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்றாங்க அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? என்னட்ட மன்னிப்பு கேட்டு அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுலாம் வந்து விஷயம் இல்லை. நேரடியாக யாருடைய உள்ளத்தை நீ காயப்படுத்தினாயோ அந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சந்தித்து நீ மன்னிப்பு கேட்டு அவர் மன்னித்தால்தான் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் உன்னை மன்னிப்பாங்க அப்படிங்கிற அந்த செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உடனே என்ன செஞ்சாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹுடைய வார்த்தையெல்லாம் வார்த்தையை அப்படியே பின்பற்றக்கூடியவர்கள் தான் சஹாபாக்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்பாக போய் கீழே படுத்துட்டாங்க அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். படுத்து விட்டு சொல்கிறார்கள், சகோதரா சகோதரரே, என்னுடைய கழுத்துக்கு மேலாக உன்னுடைய காலை வைத்து நீங்கள் என்னை மிதித்து விட்டு செல்லுங்கள். ஏன்னா அப்பதான் எனக்கு புத்தி வரும், நான் சொன்னது தப்பு அப்படிங்கிறத அப்பதான் நான் உணருவேன், அந்த விஷயத்தை நீங்க செய்யுங்க அப்படின்ற உடனே பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சஹாபி இல்லையா? ரசூலுல்லாஹுடைய வார்த்தெடுப்பு அப்படி. உடனே அவர்களை அப்படியே தூக்கி கட்டி அணைக்கிறார்கள். உங்களை நான் மன்னித்து விட்டேன், அல்லாஹுடைய தூதரிடத்துல போய் சொல்லுங்க அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் அவர்களுக்கு மத்தியிலே இப்படித்தான் நடந்து கொண்டார்கள் என்பதாக நாம் வரலாறை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாமும் இப்படி வாழ வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் விரும்பியிருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொண்டவர்களாக இந்த ரமலானை நாம் அடைந்து அமல் செய்வதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இதை தாண்டி நாம் வந்து பயணிக்கிற மற்ற மாதங்களிலேயும் நாம் தக்குவாதாரிகளாக இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை எல்லாம் பேணி நடக்கின்ற பொழுதுதான் அல்லாஹு தாலா இந்த உலகத்திலேயும் சரி நாளை மறுமையிலேயும் சரி வெற்றி பெற்ற மக்களாக அல்லாஹு தாலா நம்மையும் நம்மை நம்முடைய குடும்பத்தார்களையும் ஆக்கி ஆக்கிடுவான் என்பதிலே சந்தேகமில்லை. அதைத்தான் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான். மேலே சொன்ன நான் அந்த வசனத்திலே கத் அஃப்லஹ மன் தஸக்கா, திட்டமாக யார் தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி கொண்டாரோ அவர் வெற்றி அடைந்து விட்டார் என்கிற வார்த்தையை அல்லாஹு தாலா சொல்லுகிறான் இல்லையா? இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர்களாக நம்மை நாம் பண்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாக்கியத்தை நம்மவர்களுக்கும் அதே போல நம்மை சார்ந்த குடும்பத்தவர்களுக்கும் அல்லாஹு தாலா நசீபாக்கி தருவானாக.